ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களுக்கு வணக்கம். பாருங்கள், ஒரு 3 மாதம் இருக்குமா மாமா?
ம்.
3 மாதங்களுக்கு பிறகு வயலில் இந்த பாருங்கள் துவரை காய்ச்சிருக்கு, பூச்சி மாமா.
இப்படி போ, இப்படி போ, இப்படி போ. ஆ,
3 மாதங்களுக்கு பிறகு
துவரை எங்கே காய்ச்சிருக்கு? பூவெல்லாம் விட்டுருக்கு.
பூ விட்ருக்கு பாருங்கள் துவரெல்லாம். நான் நிற்கிறதே தெரியலை.
இல்லை, காய்ச்சி தான் இருக்கு பாப்பா.
காய்ச்சி தான் இருக்குது, பூச்சி இருக்குது பாருங்கள்.
இல்லை, அது அப்படி தான் வரதான் செய்யும்.
மருந்து அடிக்கணும். காடு மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் துவரை. நானும் உடம்பு சரியில்லாமல் 1.5 மாதமாக உங்களுக்கு வீடியோவும் சரியாக போடலை. அதனால் இனிமே வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால இனிமேல் கொஞ்சம் வீடியோலாம் வரும். அதே நேரத்தில் இனிமேல் விவசாயமும் கொஞ்சம் ஆரம்பிக்கலான் இருக்கோம். அதனால் இனிமேல் உங்களுக்கு நீட்டாக வீடியோ வரும்.
அப்படியே போ, அதில் போ. இங்கே போய் நின்று இது பண்ணு பாப்பா.
இங்கே
இங்கே கூடவே அப்படி இப்படி.
இதுக்குள்ளே போனாலே ஒன்றும் தெரியாது போலவே, அவ்வளோ காடு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே பூத்துருக்கு. இதுதான் துவரை செடி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம துவரம் பருப்பு நம்ம வீட்டில் சாம்பார் வைக்கிறோம்ல, அதோட இது பாருங்கள். பாருங்கள், நம்ம துவரை செடி வந்து என் ஹைட்டுக்கு மேலே வந்துருச்சு, என்னோட ஹைட்டாகிடுச்சு.
ஆ ஆ
இது வந்து சின்னோண்டா இருக்கும்போது நான் வந்தேன் வயலுக்கு.
ஆ
அதுக்கப்புறம் உடம்பு முடியல, வர முடியல போயிடுச்சு.
ஆ
கிட்டத்தட்ட 3 மாதம் இருக்குள்ள வந்து அதுக்கப்புறம் வரல.
ஆ.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக எல்லாம் பூத்து நல்லா என்னோட ஹைட் ஆயிடுச்சு. நல்லா போய் நின்னாலே தெரியாது போல இருக்கே.
ஆமாம், அதுக்குள்ளெல்லாம் போனீங்கன்னா இன்னும் தெரியாது.
இதுவே எப்படி இருக்குது, அடுத்த தடவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. செம்மையாக இருக்குமா சொல்லுவாங்க. எவ்வளோ பெஸ்ட்டு பாருங்களேன். பூவையும் காயையும் சேர்த்து தின்றும் போல இருக்குது. இது
உடச்சிடாத, உள்ளே போனீங்கன்னா இதாயிரும்.
உள்ளே போனால் தெரிய மாட்டேன் போல். இங்கே இருக்குது பாருங்கள் காய், இதுதான் துவரைக்காய்.
அதான் அதான். அப்படியா? ம்.
இதுதான் நம்ம சாம்பார் பருப்புக்கு இப்போ வந்து எல்லாம் பூ வச்சு காய்ச்சிக்கிட்டு இருக்குது.
ஆ
ஆனால் ஒரு பூக்கு ஒரு வண்டு இருக்குது.
ஆ ஆ.
மருந்து அடிக்கணும் மாமா. மருந்து அடிச்சிங்கன்னா காப்பாற்றிடலாம் இதை.
இல்லை, இது அவ இப்படி தான் வரும்.
நல்லா இருக்குது. அங்கிட்டலாம் போக முடியாது போல இருக்குது என்னால். ஐயோ ஃபுல்லாக இருக்குது பாருங்க, வழியே தெரியலையே சுத்தமாக.
இது ஆ ஆ.
இதுக்குள்ளே என்ன நான் நடுவில் நிற்கிறேன்னா ஃபுல்லாக வளர்ந்துருச்சாட்டிருக்கு.
தட்டைக்காய் போ.
என்ன மாமா தட்டைக்காய் பாருங்கள், சூப்பராக இருந்திருக்கு இப்போ மழைக்கு அதுக்கும். அப்போல்லாம் வந்து பூச்சி வச்சிருச்சு, நாங்கள் பெருக்கவே இல்லை, விட்டுட்டோம் எல்லாத்தையும்.
ஆமாம், இந்த மாதிரி பனியில் பெய்கிறது நல்லா.
இப்போ பனியில் காய்க்கிறது பாருங்கள், எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்கு.
பனியில் பெய்கிறது வந்து நல்லாயிருக்கும். இப்படி போகணுலாம் உள்ள குனிஞ்சு
பறிச்சுட்டேன். இதுக்குள்ளே நான்லாம் போகவே முடியாது. எங்கே இருக்குது வழி?
குனிஞ்சு.
குனிஞ்சு தான் நான் போகணும். இதுக்கெல்லாம் நான் குனிஞ்சு போக முடியுமா? ஃபுல்லாக வளர்ந்துருச்சே நல்லா.
எவ்வளோ வண்டு பாரு.
எவ்வளோ வண்டு இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இந்த வண்டு போகிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காவது தெரியும்னா சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ பெரிய வண்டு இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பூலையுமே இருக்குது அது. இங்கே பாருங்கள், இது பூலேயே வந்துடும் போல இருக்குது இந்த வண்டு. இதை எப்படி நாங்கள் சரி பண்ணுறது? ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள். அவ்வளோ இருக்குது.
நானும் பாஸ்போர்ட் வச்சியா? எடுத்து வச்சியா?
இங்கே பாருங்கள்.
இந்த பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. அப்படியே ஃபுல்லாக வண்டு தான் பாருங்கள். என்ன இவ்வளோ வண்டு இருக்குது?
அது அப்படிதான் இருக்கும். அதோட அதுவா வந்துடும்.
இல்லை பூவோட தின்னுட்டுருக்கே, அது எப்படி காய்க்கும்னு கேட்குறேனா.
சீக்கிரம் அப்புறம் அப்படியே
பாருங்க காய், துவரைக்காய் சூப்பராக இருக்குது.
களைச்சி விட்டாலும் திருப்பி வரும்.
இதுதான் துவரைக்காய், நல்லா வந்திருக்கு, பரவாயில்ல. இந்த பாருங்கள், தட்டைப்பயிறு கீழே இது பண்ண முடியாமல் மேலே வந்து காய்ச்சிருக்காங்க. பனிக்கு காய்ச்சது போல் இந்த தட்டைப்பயிறு இப்போ.
உங்கள் அப்பா ஞாபகமாக
அப்புறம் வந்து எங்கள் அப்பா ஞாபகமாக எங்கள் அப்பா வந்து பேராவூரணியிலேருந்து தேங்காய் கொண்டு வந்து அதை பதியம் போட்டு வச்சுருந்தார். அது நல்லா பாருங்கள் வளர்ந்துருக்கு இந்த தேங்காய் மரம். அதை கொண்டு வந்து அப்பா ஞாபகமாக ஒரு வருஷம் கழித்து நாங்கள் இங்கே கொண்டு வந்து வயலில் வச்சுட்டோம். செம சூப்பராக வந்துருச்சு. இங்கே பாருங்கள் தட்டைப்பயிறு எவ்வளோ இருக்குது இந்த கீழே.
இங்கே இருக்கு. இங்கே வளரலையே.
இது வந்து பட்டுக்கோட்டை பேராவூரணிக்கு தேங்காய். நல்லா பதியம் போட்டு வீட்லேயே நாங்கள் முளைய வச்சு கொண்டு வந்து இங்கே வச்சுட்டோம். இது அது ஒரு 3 செடி இருக்கும் இந்த லைனில். எங்கள் வீட்டு முருங்கை கீரை பாருங்கள் எப்படி துளுத்துருக்கு. இது நல்லா காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கீரை நிறையா இருக்குது. ஆனால் மழையாக இருக்கிறதுனால இப்போ பறிக்க முடியாது. மழையில் கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் நாளைக்கு இது வந்து பறிப்போம். நேற்றெல்லாம் நல்ல மழை, சரியான மழை. இந்த செடியெல்லாம் காயை நிறையா வச்சிருச்சு பாருங்கள், நிறையா வச்சுருக்கு மாமா காயெல்லாம்.
ம் நீ இதுதான்
பரவாயில்ல, இந்த வருஷம் நமக்கு துவரம் பருப்புக்கு பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இதுக்குள்ளெல்லாம் நீ போக முடியாது.
பாருங்கள், அந்த கடைசி வரைக்கும் நம்மளது தான்.
பூச்சி தொந்தரவு இல்லாமல் இருந்துச்சுன்னா ஓரளவு காப்பாற்றிடலாம்.
பூச்சி தொந்தரவு இல்லாமல் இருந்தால் தான் காப்பாற்றலாம். பார்ப்போம், மழை பெஞ்சிருச்சுனாலும் போகும், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இது என்ன பெருசாக யானை சைஸ் இருக்குது இந்த வண்டெல்லாம். என்ன இதுக்கு என்ன மருந்து அடிக்கிறதுன்னு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், அடிச்சு விட்டுறோம் நாங்கள். இருக்கிற காயவாது காப்பாற்றி வச்சுக்கலாம். அங்கிட்டலாம் போக முடியாது, ஃபுல்லாகவே வந்து ரொம்ப அடர்த்தி ஆயிடுச்சு துவரனால.
இங்கே இங்கே
அதனால் இது இப்படி இருக்கட்டும்னு வச்சுருக்கோம், இருக்கட்டும். இந்த மாமா எங்கேயோ போய்கிட்டே இருக்கார். எங்கே மாமா போகிறீங்க?
இங்கிட்டு போனால் தான் நீ போக முடியும். இங்கிட்டலாம் உள்ளே போக முடியாது நீ.
இப்போ இந்த தட்டைக்காய் இது எல்லாமே தட்டைப்பயிர் செடி, இதெல்லாம் எப்படி நீங்கள் பறிக்கிறது? இதுக்குள்ளே போகவே முடியாதுன்னா எப்படி பறிப்போம்? பாருங்கள், இதெல்லாம் இப்போ தான் பூ எடுக்குது.
இதில் போ. இதில் வந்துட்டு
மாமா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
இதுதான்.
தட்டை பறிச்சிட்ருக்கீங்களா? தேடி தேடி பறிச்சிட்ருக்கீங்க.
ஆமாம்
என்ன இருந்தாலும் வயலுக்கு வராமல் ஒரு மாதிரி இருந்துச்சு மாமா.
ஆ
ஒரே சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு வந்து, நல்லா இருக்குது.
ஆமாம்.
இப்போ தான் மனசே ஒரு ரிலாக்ஸாக இருக்குல்ல இதெல்லாம் பார்த்த உடனே.
ஆ நீ இதில் போக முடியாது. இதில் தான் போக முடியும். இப்படி வெயில் அடிக்குது.
அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த சிகப்பா பூத்துருக்குல்ல, இதுதான் குமுட்டி கீரை. இதுதான் குமுட்டி கீரை, பார்த்துக்காங்க. இது டிஎம்கே வண்டுன்னு தானே சொல்லுவாங்க, கருப்பு சிவப்பு வண்டு.
ம் ம்
இந்த வண்டு பாருங்கள், கருப்பு சிவப்பாக தான் இருக்கும். அதனால் இதை வந்து டிஎம்கே வண்டுன்னு தான் சொல்லுவாங்க.
ம் நீயா ஏதாவது பேர் வையே, நீயா ஏதாவது பேர் வையே.
அம்மாடி ஆ பாருங்கள், போது பாருங்கள். நான் தான் வச்சுருக்கேன், கருப்பு சிவப்பாக இருக்கனால டிஎம்கே வண்டுன்னு வச்சுருக்கேன்.
நல்லா நீ அதையும் மீறி இங்கே பாரு, பூவா பூத்து கிடக்குது.
பூத்தும் பூத்துருக்கு, காயும் வச்சுருக்கு நிறையா.
ம்.
சரி பார்ப்போம் நமக்கு என்ன வருதுன்னு. எங்கே அங்கே பூந்து போயிட்டுருக்கீங்க? அங்கே பாருங்கள், அது இதுக்குள்ளே பூந்து போய்கிட்டு இருக்காரு. உள்ளே போகவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. நான் வெளில வந்துட்டேன், என்னால் முடியாது. அவர் வா வான்னு கூப்பிட்டுட்டு அவர் போகிறார் அங்கிட்டு. நான் இங்கிட்டு வெளியில் அவுட்டில் போகலான்ட்டு நான் அப்படி வந்துட்டுருக்கேன்.
நீ அப்படியே அவுட்டுல.
நான் அதில் வரல மாமோ, நான் அவுட்டர்லேயே வர்றேன். அந்த பூச்சியை பார்த்தாலுமே பயமாக இருக்குது, பெருசு பெருசாக இருக்குது. சின்னதாக தான் நான் பார்த்துருக்கேன் இதை.
ம். எவ்வளோ பேர் ஒரு
இது இத்தா பெருசு இருக்குது. நல்லா இந்த பூவையும் காயும் தின்னுபிட்டு நல்லா கொழுத்து போய் கிடக்கு போல்.
ஒரு இது இல்லாம இருக்கு பாரு.
ஆ, ஒரு பூ தவறாமல் இருக்குது.